திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.
அல்லேன் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோல் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.
அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம்.
செய்த
கந்தர் அலங்காரத்தில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பாடல் எண்பத்தி ஒன்பது.
எண்பத்தி ஒன்பது.
இந்த பாடலில் என்ன கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாம். தினந்தோறும் ஒவ்வொரு பாடலாக பார்த்துக்கிட்டு வரோம். தினந்தோறும் விளக்கேற்றி வச்சு பாடுங்க, மௌன விரதம் இருங்க, முருகப்பெருமானுடைய திருவருளை பரிபூர்ணமாக பெறுங்க. இந்த கலியுகத்தில் கந்த கடவுளை தவிர வேற எந்த கடவுளும் நம்மளுக்கு துணையாக வரமாட்டார். கூப்பிட்ட குரலுக்கு யார் வந்ததுன்னு பாடின மாதிரி கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவார். நம்மளுடைய எல்லா வசதியோடு வச்சிருக்கார் மயில்வாகை, ஓடி வந்து நம்மளுக்கு உதவி செய்வார். அப்படி ஒரு வேலும் மயிலும் செவற்கொடியும் அமைந்த முருகப்பெருமானை எங்கெல்லாம் தேடுவதோ அப்படின்னு எங்கெல்லாம் தேட வேணாம், நம்ம மன கோயில்லையே அமர்ந்திருக்காரு. அவரை நினச்சி தினந்தோறும் வழிபாடு பண்ணுங்க. வீட்டில் விளக்கேற்றி வச்சு முருகப்பெருமானை நினச்சி பூஜை பண்ணுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலு முருகனுக்கு அரோகரா.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம்.
அலங்காரம்.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னீர் திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம் பாடல் எண்பத்தி ஒன்பது. பங்கேருகன் எனை பட்டோலையில் இட பண்டு தலை தம் காலில் இட்டது அறிந்திலனோ, தனி வேலெடுத்து பொங்கு ஓதம் வாய்விட பொன் அம் சிலம்பும் புலம்ப வரும் எம்கோன் அரியின் இனி நான் முகனுக்கு இருவிலங்கே.
கோலையில் பண்டு தம் காலில் இதிலானோ தனிவேலெடுத்து பதம் வாய்விட வாய்விட பொன்னம் சிலம்பும் எம் இருவிலங்கே.
பங்கேருகன் எனை பட்டோலையில் இட பண்டு தலை தம் காலில் இட்டது அறிந்திலனோ.
என்னை பட்டோலை பண்டு தலை தம் காலில் இட்டது
தனி வேலெடுத்து பொங்கு ஓதம் வாய்விட பொன் அம் சிலம்பு புலம்ப வரும் எம்கோன் அறியின் இனி நான் முகனுக்கு இரு விலங்கே.
இனி
பங்கேருகன் எனை பட்டோலையில் இட பண்டு தலை தம் காலில் இட்டது அறிந்திலனோ. தனி வேலெடுத்து பொங்கு ஓதம் வாய்விட பொன் அம் சிலம்பு புலம்ப வரும் எம் கோன் அறியின் இனி நான் முகனுக்கு இருவிலங்கே. இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்ப்போம்.
தாமரை
தாமரை மலரில் வாழும் பிரம்மதேவன் அடியேனை தனது விதியேட்டில் எழுத முற்காலத்தில் தமது காலில் விலங்கு பூட்டியதை அறியானோ.
தனது கழுத்தில் விலங்கு பூட்டியது
ஒப்பற்ற வேலாயுதத்தை எடுத்து பொங்கும் படியான கடலானது வாய்விட்டு அலறவும் பொன்னுருவான கிரௌஞ்ச மலை கதறவும் வருகின்ற எமது இறைவனாகிய திருமுருகப் பெருமான் அறிவாராயின் இனிமேல் நான்கு முகங்களை உடைய பிரம்ம தேவனுக்கு இரண்டு விலங்குகள் பூட்டப்படும்.
கடலான மலை
அருமையான பாடல். பிரம்மாவுக்கு மிரட்டல் கடிதம் விடுறாரு. இனி என்னுடைய தலையெழுத்தை எழுதும்போது என்ன நினச்சி எப்படி எழுதுனானோ, ஏற்கனவே ஒரு விலங்கு பூட்டி இருக்கிறது தெரியாதா, மறந்துட்டாரா? என்னுடைய முருகப்பெருமான் அப்படியே கடல் அப்படி வாய் விட்டு அலறுதான். அவர் வர்ற வேகத்தில் கிரௌஞ்ச மலையும் கதறுதான். வருகின்ற எமது இறைவனாகிய திருமுருகப்பெருமான் அறிவாராயின் இனிமேல் நான்கு முகங்களை உடைய பிரம்மதேவனுக்கு இரண்டு விலங்குகள் பூட்டப்படும் அப்படின்றாரு.
திருமுருகப்பெருமான் பிரம்மதேவன் இரண்டு விலங்குகள் பூட்டப்படும்.
நல்லபடியாக எழுதுங்க தலையெழுத்த அப்படின்னு சொல்லி அருமையான பாடலை கொடுத்துருக்காரு. ஏற்கனவே நாற்பதாவது பாடலில் அருமையாக கொடுத்தாரு.
பட்டு பழிந்தது செந்தூர் வாய்ப்பொழி கிளம்பின
செயல்பட்டழிந்தது செந்தூர் வயற்பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டு அழிந்தது கெண்டலை மேலே என் கையெழுத்தேன்னு.
ஏற்பட்ட அழிந்தது வேலையும் அழிந்தது
இப்போ இந்த மாதிரியெல்லாம் எழுதுகிற பிரம்மாவுக்கு ஒரு விலங்கு பூட்டினது மறந்து போச்சா, ரெண்டு விலங்காக பூட்டணும் இனிமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த தலையெழுத்தை மாற்றக்கூடிய முருகப்பெருமானை தினந்தோறும் வணங்குங்க, வழிபாடு செய்யுங்க.
மாற்றி
நமக்கு எப்படியெல்லாம் எழுதி நம்ம கஷ்டப்படணும்னு எழுதியிருந்தாலும் முருகப்பெருமானுடைய திருவடியை நம்ம பற்றி கொண்டா நம்மளுடைய தலையெழுத்து மாறும், கஷ்டங்கள் தீரும்.
மாற்றி
இது நம்மளுடைய வாழ்க்கையில் நிச்சயம் நடைபெறும். ஒவ்வொருத்தரும் முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு வெற்றி வழியெல்லாம் கிடைக்கும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பங்கேறு கஞ்சனை பட்டோலையில் இட பண்டு தலை தம் காலில் இட்டது அறிந்திலனோ.
பண்டு அறிந்திலனோ
தனி வேலெடுத்து பொங்கு ஓதம் வாய்விட பொன் அம் சிலம்பு புலம்ப வரும் எம் கோன் அரியின் இனி நான் முகனுக்கு இருவிலங்கே.
பொன்னம் நான் உனக்கு இலங்கை
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
உருவாயருவாய்
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
மறுவாய் அருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகர்.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் வேலும் மயிலும்
நீங்கள் தினந்தோறும் இதை சொல்லணும்னு தான் இன்னைக்கு ரெண்டு வாட்டியாக சொல்லியிருக்கேன். தினந்தோறும் சொல்லுங்க, வேலும் மயிலும் சேவலும் துணை. முருகா முருகா முருகான்னு அந்த முருகப்பெருமானை நினைக்கும் போது வேலும் மயிலும் சேவலும் துணையாக எங்களுக்கு வரணும்ப்பா, நாங்கள் ப போகிற இடத்துக்கும் இருக்கிற இடத்துக்கும் எப்பயும் எங்களுக்கு பக்கபலமாக கா காவலாக நிற்கணும் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானை வேண்டிக்கின்னு ஒவ்வொரு நாளும் பாடுங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.